இது ஒரு பிளைன் மிரர், அதாவது இது ஒரு சமதள ஆடி. இந்த புள்ளியில் ஒளி எதிரொலிப்பதால் எதிரொலித்தல் முதல் விதிப்படி படுகோணமும் விலகு கோணமும் சமமாக இருக்கும். இந்த கோணத்தை ஐ என எடுத்துக்கொள்ளலாம். இப்போது இந்த ஆடியை தீட்டா கோணம் திருப்புகிறேன். என் ஒன் ஓ தான் புதிய நார்மல். ஆடியை தீட்டா கோணம் திருப்பும்போது செங்குத்து கோடும் தீட்டா கோணம் திரும்பும். இதனால் என் ஓ என் ஒன்னின் மதிப்பு தீட்டாவாக இருக்கும். எனவே இந்த ஐ ப்ளஸ் இந்த தீட்டா, அதாவது இந்த ஐ ப்ளஸ் தீட்டா தான் புதிய படுகோணம். இந்த ஏ ஒன் ஓ கதிரானது ஓ ஆர் டூ வழியாக எதிரொலிக்கிறது. அப்படி என்றால் N one O R two வழியாக போகின்ற இந்த எதிரொலிப்பு கோணமும் படுகோணத்துக்கு சமமாக இருக்கும். அதாவது இதையும் ஐ ப்ளஸ் தீட்டா என எடுத்துக்கொள்ளலாம். இந்த கோணம் ஐ, இந்த கோணம் தீட்டா, எனவே இந்த கோணம் ஐ மைனஸ் தீட்டாவாக இருக்கும். இந்த ஐ ப்ளஸ் தீட்டாவிலிருந்து இந்த ஐ மைனஸ் தீட்டாவை கழிச்சா நமக்கு எதிரொலிக்கும் கதிர் விலகிய கோணம் கிடைக்கும். எனவே எதிரொலிக்கும் கதிர் விலகிய கோணம் R one O R two சமம் I plus theta minus I minus theta. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது I plus theta minus I plus theta என எழுதலாம். இந்த ஐயும் ஐயும் கேன்சல் பண்ணால் நமக்கு டூ தீட்டா கிடைக்கும். எனவே ஒளி எதிரொலிக்கும் பரப்பினை தீட்டா கோணம் சாய்க்கும் போது எதிரொலிக்கும் கதிரானது டூ தீட்டா கோணம் சாயும்.